பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தொடர்பான ஒரு ரெண்டு செய்தி வெளியாகிருக்கிறது. ஒன்று, பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் சொன்ன ஒரு செய்தி. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுத்துறை தலைவர் திரு பொன்ராஜ் ஆலிவர் அவர் சொன்ன ஒரு செய்தி. இந்த ரெண்டு செய்தியும் ஒரு முக்கியமான செய்தி. அதைத்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் சொன்னது என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பனகல் பார்க்கில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலக அலுவலகத்தில் மூர்த்தி அவர்கள் ஒரு ரெண்டு பேருக்கு வந்து கருணை அடிப்படையில் பதிவுத்துறையில் வந்து பணி வழங்கும்போது இந்த செய்தியை சொன்னதாக செய்தி குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, விவசாய நிலங்களை 5 சென்ட் 10 சென்ட் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு போட்டிருக்காரு. இதில் 5 சென்ட் 10 சென்ட் எப்படி பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அரை ஏக்கர் இருக்குது, இல்லை ஒரு 20 சென்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு கால் ஏக்கர் 25 சென்ட் இருக்குது அப்படின்னா அதில் 20 சென்டை விட்டுட்டு அந்த 5 சென்டை மட்டும் உடச்சி ஒருத்தருக்கு பத்திரப்பதிவு பண்ணுறது. இந்த 5 சென்டை ஏன் உடைக்கிறாங்க அப்படி இல்லைன்னா ஒரு 10 சென்டை உடைக்கிறாங்க, உடச்சி பத்திரப்பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா இந்த 5 சென்டை வீடு கட்டுவதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து உடச்சி பத்திரப்பதிவு பண்ணுறாங்க. வீடு கட்டுறதுக்கோ மற்ற ஏதோ ஒரு தொழிற்கூடம் துவங்குவதற்கோ எதுக்கோ ஒன்றுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா விவசாய நிலத்தை 5 சென்ட் 10 சென்ட் இப்படி உடச்சி வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ இனிமே அப்படி பதிவு பண்ணக்கூடாது, பதிவு பண்ணாதீங்க அப்படின்னு பதிவுத்துறைக்கு அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் அந்த 5 சென்ட் 10 சென்ட் நம்ம வந்து விவசாய நிலத்தை பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிற தகவலை ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதை மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னென்னா, இப்போ நிறைய போலி பத்திரங்கள் வந்து பதிவாயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்னென்னா, அங்கீகாரம் இல்லாத மனைகளை பத்திரப்பதிவு செய்தால் அந்த பத்திரப்பதிவு செய்யக்கூடிய சார் பதிவாளர்கள் மீது வந்து எந்தவித பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறதாகவும் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முதல் கட்ட செய்தி. ரெண்டாவது கட்ட செய்தி என்னென்னா, பதிவுத்துறை தலைவர் திரு பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு ஆவணம், அந்த ஆவணத்தை தான் நீங்கள் வந்து பதிவு செய்யக்கூடாது. இப்போ ஒரு வழக்கு இருக்குது, ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு எதிராளிக்கு வந்து நில சம்மந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது அப்படிங்கிற போது அந்த வழக்கின் அடிப்படையில் தற்போது வந்து இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, இந்த சொத்தை வந்து பதியக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்குது. அப்படி இல்லைன்னா இந்த சொத்தை வந்து யாருமே பதிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற தடையை நீதிமன்றம் போடுது அப்படின்னு சொன்னால், ஸோ அந்த தடையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு செய்யக்கூடாது, அப்படி செய்ய வேண்டாம், நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட எந்த ஒரு சொத்தையும் பத்திரப்பதிவு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத பதிவுத்துறை தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா சும்மா காரணம் காட்டி பத்திரப்பதிவை நிராகரிக்கக்கூடாது. சும்மா சும்மா காரணம்னா என்ன, இந்த பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய சார்பதிவாளர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இல்லை இந்த நிலத்தை பதிவு பண்ண முடியாது, போயிட்டு அதை சரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு மக்கள் அனுப்புவாங்க. மக்கள் வந்து எதுக்குத்தான் அதை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது இருக்கும்போது அவங்கள்ட்ட பேரம் பேசி அவங்கள்ட்ட லஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட வந்து காசை வாங்கினதுக்கப்புறம் பதிவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து நிறைய இடங்கள் நடக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி பதிவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு பதிவுத்துறைக்கு நிறைய வருது அப்படின்னு திரு பதிவுத்துறை தலைவர் பொன்ராஜ் ஆலிவர் அவர்களே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் நிறைய வருது, நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. நீங்கள் சும்மா சும்மா காரணம் காட்டி நீங்கள் வந்து பத்திரப்பதிவு செய்யாமல் நிறுத்தக்கூடாது. பத்திரப்பதிவை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அதே மாதிரி தடைமனு இருக்குது, இந்த தடைமனுவை காரணம் காட்டி பத்திரப்பதிவு நிறுத்தக்கூடாது. தடைமனு மீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கும் என் பங்காளிக்கு ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்த சொத்துக்குரிய ஆவணத்தை வந்து நான் சரியாக சப்மிட் பண்ணி இந்த சொத்து வந்து இவர் பத்திரப்பதிவு பண்ண நான் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறேன், இந்த சொத்து எனக்குரியது, என் தாத்தாவுடைய சொத்து, நான் வாரிசு சான்று வச்சிருக்கேன், நான் இறப்பு சான்று வச்சு என் தாத்தாவுக்கு நான் தான் வந்து பேரங்கிறதுக்கான எல்லா ப்ரூஃப் வச்சிருக்கேன், ஆகவே இந்த சொத்தை அவருக்கு வந்து நீங்கள் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தடைமனுவில் உரிய ஆவணங்களை ஒருத்தர் சப்மிட் பண்ணும் பட்சத்தில் ஆவணம் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு தடைமனுவை ஏற்றுக்கொண்டு பத்திரப்பதிவை நிறுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா சும்மா இப்போ ஒருத்தர் சர்வே நம்பரை மேற்கோள் காட்டி இந்த சொத்தை நான் வந்து பதிவு பண்ணுறதுக்கு நான் ஆட்சேபனை தெரிவிக்கிறேன் அப்படி சும்மா போகிற போக்கில் அப்படி தடைமனுவாக எழுதி அப்படி யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தடைமனுவெல்லாம் நீங்கள் அங்கீகரித்து அதற்காக பத்திரப்பதிவை நீங்கள் நிறுத்த தேவையில்லை. சரியான ஆவணங்களை பின்பண்ணி தடைமனு கொடுக்கிறவர்களுடைய அந்த நிலத்தை மட்டும் நீங்கள் பதிவு பண்ணாமல் நிறுத்துங்க. மற்றபடி வந்து நீங்கள் எந்த ஒரு பதிவும் நிறுத்தக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டா சரியில்லை, அடங்கல் சரியில்லை, எஃப்எம்பி சரியில்லை இப்படின்னு சும்மா ஏதாவது நொண்டி சாக்கு சொல்லி அந்த நிலத்தை பதிவு பண்ணாமல் நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. அதாவது உரிய ஆவணங்கள் கரெக்டாக ஆவணத்தில் இணையத்தில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அதை சரியாக பதிவு பண்ணுங்கள். அப்படி பதிவு பண்ணாமல் நிராகரிக்கிற பதிவுத்துறை சார்பதிவாளர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத பதிவுத்துறை தலைவர் அவர்கள் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு செய்தி சம்பந்தமான தகவல்களையும் இந்த வீடியோ கீழே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. ஃபஸ்ட்டு ஒரு செய்தி அமைச்சர் சொன்னது என்னென்னா, இனி விவசாய நிலங்களை 5 சென்ட் 10 சென்ட் பத்திரப்பதிவு பண்ண முடியாது. ரெண்டாவது, அங்கீகாரம் இல்லாத மனைப்பிரிவுகளை வந்து பத்திரப்பதிவு பண்ணால் உரிய நடவடிக்கையை சார்பதிவாளர் மீது எடுப்போம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நம்ம பதிவுத்துறை தலைவர் அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட சொத்துக்கள் சம்பந்தமான ஆவணங்களை நீங்கள் பதிவு பண்ண வேண்டாம். பாக்கி வந்து நொண்டி சாக்கு சொல்லி பதிவு பண்ணாமல் இருக்கக்கூடாது. தடைமனுவை உரிய சான்று வச்சு யாராவது தடைமனு கேட்குறாங்கன்னா அந்த தடைமனுவை ஏற்றுக்கொண்டு பதிவு பண்ணாமல் இருக்கலாம். சும்மா சும்மா தடைமனுவெல்லாம் நீங்கள் வந்து ஒரு காரணம் காட்டி நிலத்தை பதிவு பண்ணாமல் இருக்காங்க. பத்திரப்பதிவை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நொண்டி சாக்கு சொல்லி எந்த ஒரு பத்திரப்பதிவை நிறுத்த வேண்டாம். உரிய ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் பத்திரப்பதிவை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளலைன்னா உரிய நடவடிக்கை எடுப்போம்னு பதிவுத்துறை தலைவர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு செய்தியும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு இந்த செய்தியை வந்து நீங்கள் கடத்தணும்னா வீடியோ பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.